நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் அடுத்தடுத்த வீடியோக்களை பகிர முடியும். முக்கியமான ஒரு அறிவிப்பு TRBலேருந்து வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா, TRBலேருந்து கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேடு ஒன்று, அதாவது கணினி ஆசிரியர் பயிற்றுனருக்கான செலெக்ஷன் லிஸ்ட் வந்து விட்டுருக்குறாங்க. இது வந்து கல்லர் ஸ்கூலுக்கு, சரிங்களா? கல்லர் பள்ளிகளுக்கான கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கணினி பயிற்றுனருக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? Director recruitment of computer instructor grade one P G cadre two thousand nineteen provisional selection list Kallar reclamation schools. Selection list ஒரு பத்து பேருக்கு வந்து விட்டுருக்காங்க. கணினி பயிற்றுனருக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு யார் யார் அப்படின்னா, Shanmuga Sundari G, Padma K, Srimathi D, Chinnapparaj D, Kanimozhi K T, Hemalatha A Hemalatha, Indrani, அப்புறமா தெய்வானை, பாலு, ஞானப்பிரியா. சரிங்களா? ஒரு பத்து பேருக்கான செலெக்ஷன் லிஸ்ட் மட்டும் கல்லர் ஸ்கூலுக்கு வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதான் இன்றைக்கு வந்து தகவல். நன்றி.